நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான jersey சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு செவல டைப் jersey டைப் மாடுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. அதிகபட்சமாக கன்று போடுறதுக்கு பதினைந்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இன்னும் நல்லா பெரிய அளவில் மடி எடுக்கக்கூடிய மாடுன்னு சொல்லிக்கிறாங்க. நல்ல ஒரு நீட்டமான காம்பமைப்புங்க. கறக்கு பிடிக்கிறதுக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. தலையீத்து மாடாக இருந்தாலும் நல்லா குணமாக இருக்கக்கூடிய மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக பதினைந்து நாள் டைம் இருக்குதுங்க. மாட்டில் சுழின்னு பார்த்துட்டிங்கன்னா சுழி எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மேய்ச்சலில் இருந்த மாடுன்னு சொல்லிக்கிறாங்க. தண்ணி எடுக்கிறதுலையோ மற்றபடி எந்த வித பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. தலையீத்து மாடுங்க. கன்று போடுறதுக்கு பதினைந்து நாள் டைம் இருக்குதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டங்க. விற்பனையோட கான்டாக்ட் நம்பர் வந்து வெளியிலே கொடுத்துருக்குறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா அறுபதாயிரம் விலை சொல்லியிருக்கிறாங்க. அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துக்கலாம்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலன்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் sun farms tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க. நம்ம சேனலோட வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வந்து கொடுத்துருக்குறேங்க. Join பண்ண விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் Join பண்ணிக்கங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.